தமிழ் தேசிய பசுமை இயக்கம் எதற்காக இந்த அணியில் இணைந்து கொண்டது, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக ஏன் இந்த முடிவை எடுத்தது என்பதற்கான விளக்கத்தை நான் இங்கு தெரிவிப்பது எனது கடமையாக நான் கருதுகின்றேன். இது ஒரு நாளில் சடுதியாக எடுத்த முடிவோ அல்லது நான் மாத்திரம் இதனை எடுத்த முடிவோ அல்ல. பசுமை இயக்கத்தினுடைய பலதரப்பட்ட உறுப்பினர்களுடனும் கலந்து ஆலோசித்து எடுத்த இந்த ஒரு முடிவு. இந்த அரங்கில் மதிப்புக்குரிய ஸ்ரீகாந்தா அண்ணர் அவர்கள் இருக்கின்றார்கள், தவராசா அண்ணர் அவர்கள் இருக்கின்றார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் சுயேட்சையாக போட்டியிட்ட பொழுது பல மேடைகளில் நாங்கள் வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தோம். அந்த கிராமங்கள் கூடியிருந்த கூட்டங்களில் கூடியிருந்த மக்களிடம் எங்களுடைய அணிக்கு நீங்கள் வாக்களிக்க இயலாத ஒரு நிலை இருந்தால், மாம்பழம் சின்னத்தை நீங்கள் நிராகரிப்பதாக இருந்தால், தயவு செய்து தமிழினத்தின் நன்மை கருதி நீங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டிருந்தோம். இங்கே ஸ்ரீகாந்தா அண்ணன் அவர்களும் அவர்களுடைய கட்சியின் சார்பில் தனியாக போட்டியிட்டாலும் கூட ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் அதனை அவர் தெளிவாக எடுத்துரைத்திருந்தார். ஆகவே இந்த முடிவு என்கின்றது உள்ளூராட்சி தேர்தலை ஒட்டி நிகழ்ந்ததாக இருந்தாலும் கூட இது எங்களுடைய ஒரு பரிணாம வளர்ச்சியாக, எங்களுடைய சிந்தனையினுடைய தொடர்ச்சியாகவே இது நிகழ்ந்தது என்கின்றதை இந்த அரங்கில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். நாங்கள் எதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பின்னால் போக வேண்டும்? முதலாவது, தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் அஞ்சலோட்டம் போன்றது. தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்த ஆயுத போராட்டத்தில் வெற்றி பெற்று தான் இந்த நாட்டினுடைய தமிழ் தேசத்தினுடைய முதல்வராகவோ பிரதமராகவோ ஜனாதிபதியாகவோ வர வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்தவர் அல்ல. அல்லது தன்னுடைய காலத்தில் தான் இதனை முடித்து வைப்பேன் என்கின்ற நம்பிக்கையையும் அவர் கொண்டிருந்திருந்தாரோ எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஜனநாயக வழிமுறையாக இந்த போராட்டம் தொடர வேண்டும் என்கின்றதன் நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி இருந்திருந்தார். இது ஒரு அஞ்சலோட்டம் போன்றது, தடிகொடுத்தோடுகின்ற அஞ்சலோட்டம் போன்றது. முள்ளிவாய்க்கால் யுத்தத்தில் ஆயுத ரீதியான போராட்டம், தமிழ் தேசிய போராட்டத்தினுடைய ஆயுத அலகு தோற்கடிக்கப்பட்டதற்கு பிறகு ஜனநாயக ரீதியாக அதனை முன்னெடுத்திருக்க வேண்டிய, கொண்டு செல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பை கொண்டிருந்த விடுதலை புலிகளினாலேயே உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதில் சருகியது அல்லது அதில் பிழைவிட்டது என்கிறது தான் என்னுடைய கருத்து. அவர்கள் விழுந்த, அதாவது முள்ளிவாய்க்கால் போராட்டத்தில் இருந்து அடுத்த கட்டத்திற்கு நகருவதற்கு பதிலாக அவர்கள் பின்னோக்கி சென்று அங்கிருந்து பயணப்பட ஆரம்பித்தார்கள். விடுதலை புலிகளில் இருக்கக்கூடிய சிறார் போராளிகள் என்றார்கள். விடுதலை புலிகள் குற்றமிழைத்ததாக சர்வதேச அரங்குக்கு சென்றார்கள். இலங்கை அரசாங்கத்துக்கு பிணையெடுத்தார்கள். படிப்படியாக தமிழ் தேசிய நீக்கம் அங்கே செய்யப்பட்டது. கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சி அங்கிருந்து வெளியேறியது. சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் வெளியேறினார்கள். கடந்த உள்ளூராட்சி தேர்தலின் பொழுது அங்கிருந்த ஏனைய கட்சிகளும் வெளியேறி தமிழரசு கட்சி தனி மரமாக அந்த இடத்தில் நின்றது. ஆகவேதான் இங்கே நாங்கள் அந்த ஆயுத போராட்டத்தினால் முன்னெடுக்கப்பட்டதற்கான அத்தனை காரணங்களும் இன்று இருக்கக்கூடிய நிலையில் ஜனநாயக ரீதியாக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்ற பங்களிப்பை தொடர்ச்சியாக அப்பழுக்கின்றி எந்த விதமான சமரசமுமின்றி முன்னெடுத்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மாத்திரம்தான். அந்த அடிப்படையிலேயே நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பலப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு முடிவு எங்களுக்கு எட்டப்பட்டது. அடுத்ததாக ஜேவிபியை பற்றி இங்கு குறிப்பிட்டார்கள். அது ராஜபக்ச சகோதரர்களாக இருந்தால் என்ன, அல்லது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஏன் விக்ரமசிங்கா அவர்கள் லஞ்சமாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலருக்கு மதுபான அனுமதி பத்திரங்களை கொடுத்தார். அவர்கள் விற்று கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கு விற்று பணத்தை சம்பாதித்து வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் எங்களுடைய பிள்ளைகள் போதைக்கு அடிமையாகிறார்கள் என்று சொல்லியோ அல்லது போதை பழக்கத்துக்கு ஊக்குவிக்கப்படுகின்றார்கள் என்று சொல்லியோ கொடி பிடிப்பதற்கு எந்த விதமான அருகதையும் அற்றவர்கள் என்கின்றது பசுமை இயக்கத்தினுடைய நிலைப்பாடு. அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெயர் பட்டியல் வெளிவராதவாறு அவர்கள் அனுரகுமார திசநாயக்காவிடம் சென்று மண்டியிட்டு அதனை தடுத்துக் கொண்டார்களே தவிர மக்களுக்கு தெரியும் யார் யார் இந்த போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றார்கள் என்று சொல்லி. தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தின் வரலாற்றில் அல்லது இலங்கை தேர்தலில் தமிழ் மக்களினுடைய வரலாற்று பாகங்களில் எங்கேயுமே இதுவரைக்கும் பன்னாட்டு நிறுவனங்கள் குறுக்கிட்டது கிடையாது. ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தங்களுடைய வேலை திட்டங்களை, தங்களுடைய லாபம் சம்பாதிப்பதற்கான திட்டங்களை இலங்கையில் முன்னெடுப்பதற்கு பாராளுமன்றத்தில் எங்களுடைய உறுப்பினர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தங்களுக்கு சார்பான வேட்பாளர்களை தெரிவு செய்து அவர்களை வெல்ல வைப்பதற்காக பல கோடி ரூபாய் பணம் பரிமாறப்பட்டுள்ளது. இதை யாரும் மறுப்பதற்கில்லை. ஆகவே இவர்களுக்கு நாங்கள் வாக்களித்து அவர்கள் எங்களுடைய மக்களுக்கும் விசுவாசம் இல்லை, தாங்கள் தான் அந்த கட்சிக்கும் விசுவாசம் இல்லாத நிலையில் இவர்களினுடைய அணியை தோற்கடிக்க வேண்டியதும் என்னுடைய கடப்பாடாக நான் கருதுகின்றேன். அந்த வகையில்தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பசுமை இயக்கம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதாவது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை ஆதரிப்பது ஆதரிக்கிறது என்கின்ற முடிவை எடுத்தது. அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்றேன், தமிழ் தேசிய விடுதலை பயணத்தில் எங்களிடம் மீந்திருக்கின்ற ஒரே ஒரு நம்பிக்கை இந்த சைக்கிள் சின்னம் மாத்திரம்தான். நாங்கள் இங்கேயும் தவறு இழைப்போமாக இருந்தால் எங்களை யாராலுமே இனி காப்பாற்ற முடியாமல் சிங்கள பெரும் தேசியவாதத்துக்குள் கரைந்து போன ஒரு இனம் என்று சொல்லி வரலாற்றில் நாங்கள் விரைவிலேயே பதிவு செய்யப்படுவோம். தயவு செய்து சோர வேண்டாம். எங்களுடைய எல்லா வட்டாரங்களிலுமே ஏராளமான வேட்பாளர்கள் நிற்பார்கள். ஒவ்வொரு கட்சிக்கும் முதலாவது பட்டியல், இரண்டாவது பட்டியல் என்று சொல்லி பல வேட்பாளர்கள் இருப்பார்கள். உங்களுடைய குடும்பத்தவர்கள் இருப்பார்கள், நண்பர்கள் இருப்பார்கள். நீங்கள் இதில் உறவு முறை பார்க்க வேண்டாம். கோட்பாட்டின் அடிப்படையில், கொள்கை அடிப்படையில் வாக்கு சேகரியுங்கள். நிச்சயமாக நாங்கள் வந்து வெல்வோம். நான் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இந்த உள்ளூராட்சி மன்ற எல்லைகளுக்குள் நீங்கள் அழைத்தால் நான் உங்களுடன் சேர்ந்து நடந்து ஒவ்வொரு வீடாக பிரச்சாரத்துக்கு வருவதற்கு தயாராக இருக்கின்றேன். இந்த பிரதேச எல்லைகளுக்கு இருக்கக்கூடிய பசுமை இயக்கத்தினுடைய இணைப்பாளர்கள் உறுப்பினர்களையும் கூட்டி நான் விரைவில் அவர்களுக்கும் அறிவிக்க இருக்கின்றேன். அவர்களுடைய ஒத்துழைப்பையும் பெறுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வெற்றி நிச்சயம். நீங்கள் ஒரு முன்மாதிரியான உள்ளூராட்சி மன்றங்களை நிகழ்த்தி காட்டுங்கள். கடந்த காலங்களில் ஆட்சி கவிழ்ப்புகளும் குழிபறிப்புகளிலும் இந்த உள்ளூராட்சி சபைகள் எல்லாமே முழுமையாக இயங்க முடியாமல் பாதீடுகளை தோற்கடிக்கின்ற நிகழ்ச்சி நிரல்தான் நிகழ்ந்தேறியது. அந்த வகையான நிலைப்பாட்டுக்கு எங்களுடைய உறுப்பினர்கள் பின்னோக்கி செல்ல மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கையில் நீங்கள் வெற்றி வாகை சூட நான் என்றும் வணங்குகின்ற இயற்கை என்கின்ற பேரிறைவனை யாசித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.